அன்பார்ந்த கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். ஸோ இப்போ 5ஆம் இடத்திற்கு வர குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன பலனை வந்து கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுப்பார் அப்படின்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு, மூதாந்தையர்களுடைய சொத்து, ரொம்ப நாளாக இழுப்பறியாக இருந்த முன்னோர்களுடைய சொத்துக்கள், முன்னோர்களுடைய ஆசி, குழந்தை பாக்கியம், குழந்தைக்கு பாக்கியம் வந்து இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்து பூர்வீக சொத்து, அப்புறம் உங்களுடைய பூர்வீகத்துக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி பல வகையான நற்பலனை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் அவருடைய பார்வை பலனை பொறுத்து அவர் என்னென்ன பலனை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கணும். சரி, உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 6 9ஆம் இடத்துக்கு அதிபதி. 6 சத்ரு ரோகஸ்தானம், 9 பாகியஸ்தானம். ஸோ 6ஆம் இடம் சத்ரு எதிரிகள், அப்புறம் உங்களுடைய நோய் நொடிகளை பற்றி சொல்லக்கூடிய இடம். 9ஆம் இடம் பாக்கியம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள், சொத்து, இதெல்லாம் வந்து 9ஆம் வீட்டை வச்சு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி 9ஆம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு ஒரு திரிகோண அதிபதி இன்னொரு திரிகோணம், அதாவது 9 வந்து 5க்கு வராரு. அப்படி வர்றதுனால உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்குறாரு, 6 கூடியவன் 5ஆம் இடத்துக்கும் வராரு, அதையும் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் பார்வையாக, அதாவது 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ 9ஆம் வீடை தன்னுடைய ராசி, அதாவது மீன ராசிக்கான வீட்டை, அதாவது அவருடைய வீட்டையே பார்க்குறாரு. அப்படின்னும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய தந்தையாருக்கு ஏற்பட்ட நோய் நொடிகள்லேருந்து அவர் வந்து இப்போ நல்லா ஆரோக்கியமாக மாறத்துக்கான சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் தந்தை மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுகங்கள், சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது 7ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ 11ஆம் வீடுன்றது பார்க்கும்போது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள், உங்களுக்கு தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபம், இதையெல்லாம் வந்து சொல்லும். ஸோ அதனால் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வந்து இருந்தால் அவர்கள் மூலம் உங்களுக்கு வந்து நற்பலனை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ பிரகாசமாக இருக்குது. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பயன்படுத்திங்க.
தொழிலில் ஏதாவது வந்து புதுசாக ஏதாவது தொடங்கணும் அப்படின்னும்போது நல்லா ஆலோசனை செஞ்சு ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது லாபத்தை தான் தரும். செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து செய்யுங்க. சரிங்களா? அடுத்தது 9ஆம் இடம் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. ஸோ உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சமுதாயத்தில் உங்களுக்கு இருந்த, அதாவது உங்களுக்கு இது நாள் வரையும் இருந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கி சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை. ஸோ மற்றவங்க வந்து உங்களை வந்து நல்லா மதிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து இருக்கீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து உருவாக்கிடுவார். ஸோ இதெல்லாம் வந்து பொது பலன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது கோச்சாரத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு செய்யக்கூடிய பலனெல்லாம் பார்த்தோம், என்னென்ன செய்வார் அப்படின்னா. அதே மாதிரி கல்வியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நற்பலனை எதிர்பார்க்கலாம். கல்வியில் வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பும் வந்து கைகூடும். ஓகேங்களா? குழந்தை பாக்கியம், தொழில், குடும்பஸ்தானம், உங்களுக்கும் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்களையும் உங்களுடைய ராசியும் பார்க்குறாரு. ஸோ பல வகையான நற்பலன்களை வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்ததெல்லாம் வந்து ஒரு 25% மட்டும்தான். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு 25% பலனை மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுக்கான வாய்ப்பை தான் அவர் ஏற்படுத்துவார். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அடையணும், அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னம் லா அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த லக்னம் வந்து எந்த வீடுன்னு பார்க்கணும். ஸோ என்ன லக்னம், கடகமா மேஷமா அப்படின்னு என்னன்னு பார்க்கணும். அதை பார்த்துட்டு அந்த லக்னத்துக்கு குரு பகவான் சுபரா பாவியா அப்படின்னு பார்க்கணும். யோகக்காரகனான்னு பார்க்கணும். ஆட்சி பலத்தோடு இருக்கானா, உச்ச பலத்தோடு இருக்கானா, கேந்திரஸ்தானத்தில் இருக்கானா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கானான்னு பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய தசாபுக்தியை பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். ஸோ ராசிக்கு லக்னத்துக்கு இருக்கக்கூடிய ஸ்தானத்தையும் பார்த்துட்டு தசாபுக்தி தான் உங்களுக்கு வந்து 50% பலனை வந்து கொடுக்கும். ஓகேவா? கோச்சார பலன் வந்து உங்களுக்கு ஒரு 25% தான். தசாபுக்தி 50% மேலே உங்களுக்கு வந்து நற்பலனை கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து முக்கியம். அதனால் உங்களுடைய தசாபுக்தியில் குரு பகவானுடைய தசாவோ அல்லது புக்தியோ அல்லது அந்தார் தசா நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்படி நடந்தால் அந்த குறிப்பிட்ட காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப நற்பலன் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை, சரி இப்போ கோச்சாரத்தில் நற்பலனை கொடுத்துருக்கான், ஆனால் வாய்ப்பு வந்து அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லக்னத்துக்கு சுபரா இதை மாதிரி சுபர்ஸ்தானத்துலேயோ ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது உங்களுக்கு தசாபுக்தியிலாவது குரு பகவானுடைய தசாபுக்தி நடந்திருக்கணும். இதுவும் இல்லை அப்படின்னும் பொழுது கடைசியாக ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக நற்பலன் செய்வார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதனுடைய அளவு வந்து வேறுபடும். ஒருத்தனுக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்கிறதுக்கும் 100 ரூபா கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டுமே லாபம் தான் வச்சுக்கோங்க. கிடைக்கக்கூடிய லாபம் 100 ரூபாயா இருந்தாலும் 1000 ரூபாய் இருந்தாலும் லாபம் தான். ஆனால் அது 100 ரூபாயா இல்லை 1000 ரூபாயா 1 லட்சமா கோடியா அப்படின்றது பலன் வந்து வேறுபடுது. அது மாதிரி உங்களுடைய ராசிக்கு குரு வந்து, அதாவது விருச்சிகத்துக்கு, இப்போ வந்து விருச்சிகத்துக்கு தான் வந்து அவர் பெயர்ச்சியாகிறார். துலகத்துலேருந்து விருச்சிகத்துக்கு உங்களுடைய ராசி, அதாவது லக்னத்தையும் ராசி வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் உங்களை அஷ்டக வர்க்க கட்டம் அப்படின்றத எடுத்துக்கணும். ஸோ இந்த அஷ்டக வர்க்க கட்டம் அதில் வந்து குரு பகவானுக்கு 56 பரல்களில் விருச்சிக ராசியில் 5, 6 அல்லது 7, 8, ஸோ இந்த பரல்களோடு இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து 90% மேலே நற்பலனை எதிர்பார்க்கலாம். அது உங்களுக்கு தசாபுக்தி நடக்கலை அப்படின்னாலும், குரு பகவானுடைய தசாபுக்தி நடக்கலைன்னாலும் நீங்கள் இந்த பரல்கள் 5, 6, 7, 8 இருந்தால், 5, 6 இருந்தால் ஆட்சி பலம், குரு ஆட்சி பலத்தோடு இருந்தால் என்ன பலனை தருவாரோ அந்த பலனை உங்களுக்கு தருவார். அதே நேரத்தில் 7, 8 இருந்தால் உச்ச கிரகம் என்ன பலனை தருமோ அந்த பலனை வந்து அவர் உங்களுக்கு செய்வார். இது உங்களுக்கு தசாபுக்தி, குரு பகவானுடைய தசாபுக்தி நடந்து அதே நேரத்தில் உங்களுடைய பரல்கள் 1, 2, 3 இருந்தால் சுமாரான பலன் தான் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். தசாபுக்தி இருந்தாலுமே கூட பரல்களையும் நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ உங்களுடைய பரல்களில் வந்து 1, 2, 3 இருந்தால் சுமாரான பலன் தான் எதிர்பார்க்க முடியும். 4 இருந்தாக்கா ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படி தான் சொல்ல முடியும். சரிங்களா? இதெல்லாம் வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய குரு பகவானுடைய பயிற்சி பலன் எப்படி இருக்குன்றதை நீங்கள் உங்களாலேயே உங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மேலும் வீடியோஸை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.